வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதாகவே அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையாக வர்றதுனாலே என்னமோ அந்த மேச ராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனாலும் கண்டிப்பாக அதில் முதன்மையாக வரக்கூடியவங்களா அந்த மேச ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொல்கிற மனோபாவமும் அவங்க கூட பொருந்தி போகுதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மேசராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, பன்னிரெண்டு ராசிகள்லேயே அடுத்தவங்களை ரொம்ப புரிந்து கொண்டு செயல்படக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களை எளிதாக எடை போடக்கூடியவங்களும் இந்த மேசராசி என்பர்கள் தான். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. செல்வ செழிப்பே இல்லைனா கூட அதை பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. மற்றவங்களை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்குவாங்க. மற்றவங்களாம் போய் சொல்லி தான் புரிய வைக்கணும். ஆனால் அந்த மேசராசி என்பர்கள் அவங்கள பார்த்தோன்னே நீ இந்த கஷ்டத்தில் இருக்கிற, நான் உதவி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உதவி செய்யக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க, ரொம்ப தைரியசாலியாக இருப்பாங்க. என்ன ஒன்று, முன்கோபம் உங்களுக்கு அதிகம், அதோட கூட பிடிவாத குணமும் கொஞ்சம் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். யாராவது இவங்களை ஏமாற்றிட்டாங்க, ஏதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே அவங்கள ஒதுக்கி வச்சுருவாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கெட்டவங்களை பார்த்தா ஒதுங்கி வந்துடுவாங்க, அல்லது அவங்கள பார்த்தாவே கொஞ்சம் பிடிக்காது இவங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அறிவாளிங்க, ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க அப்படின்னு இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். நல்லவங்க கூட பேசுகிறது பழகிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுடைய புருவமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடர்த்தியாக முடி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு புருவ அமைப்பு உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப விவேகமானவங்க, ஒவ்வொரு விஷயத்துலையும் துணிச்சலாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்கக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள். என்னால் முடியும், என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் பேச முடியும், என்னால் இந்த வேலையை கரெக்டாக செய்து முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு த தன்னம்பிக்கை அதிகம் நிறைந்த ஒரு ராசி. பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு துணிச்சல் உள்ள ஒரு ராசின்னு இவங்களை சொல்லலாம். பத்து பேர்த்த வைத்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. ஒரு குடும்பத்திலே இருக்கிறாங்கன்னா கூட பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த குடும்ப பொறுப்பு இந்த மேசராசி என்பர்கிட்ட தான் வரும். நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள். விரைவாக செயல்படக்கூடியவங்க, டக்குன்னு முடிவெடுக்கக்கூடியவங்க, ரொம்ப கர்வமானவங்க, கொஞ்சம் சுய கௌரவத்துக்கு அதிகம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, மற்றவங்களுடைய திறமையை எப்படி செயல்படுவாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது ஓரளவுக்கு கணிக்கக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். புதிய கருத்துக்கு புதிய யோசனைக்கு இவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தனால சில காயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு சின்ன வயசுலேயே ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மேசராசி என்பவர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சொல்லுங்கள். சரி வாங்க, இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். மேசராசி, இந்த மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதெல்லாம் இந்த மேசராசியில் அடங்கும். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து கணிக்கும் போது சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரியன் புதன். புதன் வந்து தற்போது வக்கரகம் அடைய போகிறார். அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் வக்கரக நிவர்த்தியாக இருக்கிறார். ராகு என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் இப்படி இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் மன வருத்தமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைய போகுது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் இந்த மேசராசி என்பவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய தேவை இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் அந்த நெருக்கடிகளை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத அறிந்து சூழலை அறிந்து செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக மேலதிகாரியால் ஏதாவது ஒரு பாராட்டு கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் நுணுக்கமாக இருங்க. அலட்சியமாக இருந்தீங்கன்னா ஒரு சில இடர்பாடுகள் வரும். குறிப்பாக மற்ற ஆட்கள்லாம் வேலை வாங்குற இடத்துல நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் கரெக்டாக வேலை செய்கிறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் மேற்பார்வையை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அவங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த காலகட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வந்துடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்ப விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு. திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வரும். மற்றபடி வருகின்ற நாட்கள் வருமானத்திற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடர்பாடுகள் வந்தாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய போக்கை கவனிச்சுக்கிட்டே இருங்க. அவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. அவங்கள அவங்களுடைய போக்கிலேயே விட்டு கரெக்டாக செயல்படுறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கண் கண்காணிச்சிக்கிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் தொல்லைகள் இருந்திருக்கும். வருகின்ற நாட்களில் அந்த தொல்லை பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். கொஞ்சம் அன்பாக பேசுங்க. அதோட கூட டக்குன்னு நம்ம யதார்த்தமாக பேசுகிற மாதிரி பேசிட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் யதார்த்தமாக பேசுகிறது கூட ஒரு சிலருக்கு வில்லங்கமாக பேசுகிற மாதிரி தோணும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அதோடு கூட உங்களுடைய கூட்டாளர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். படிப்பில் சின்ன சின்ன தடைகள் வரும். அவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா உங்களுடைய கல்வியில் ச கவனச்சிதறல் போன்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கல்வியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை உங்களுடைய கூட்டாளர்களாக இருக்கும். அதனால் கூட்டாளிகள்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் குறிக்கோள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலும் துணிவோடும் தன்னம்பிக்கையோடும் இறங்குவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த நவம்பர் மாதம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. பேச்சு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டு பெறு பெறுவீங்க. முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்களுடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அதோடு கூட உங்களுடைய நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. யாரையுமே இந்த காலகட்டத்தில் பகைச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பேசும் வார்த்தையில் இனிமை இருக்கட்டும். தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கிட்டையும் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய தொழில், வியாபாரம் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாகவும் நல்ல ஒரு சாதகமாகவும் அமைய போகுது. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். போட்டிகள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். எதிராளர்களுடைய தொல்லை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அதிகார தோரணையோடு பேசாமல் கொஞ்சம் பணிவாக பேசுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட சின்ன அவங்க மூலிமா ஏதாவது ஒரு இடர்பாடு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. உழைப்புக்கேற்ற பலன் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக வருகின்ற நாட்களில் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. சக தொழிலாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குறிப்பாக நிதானமாக இருங்க. அதிக கண்டிப்பு வேண்டாம், அதிகார தோரணையும் வேண்டாம். கொஞ்சம் பணிவாக இந்த காலகட்டத்தில் நடந்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் அதிகார தோரணையோடு தான் பேசுவீங்க. இந்த காலகட்டத்தில் கோபத்தை குறைச்சிட்டு நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி நிறைந்த மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமையும். எதிர்பாராமல் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கவனமாக செயல்படணும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இயந்திரம் சம்மந்தமான தொழில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு.
கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையுது அப்படின்னா உங்களுடைய பேச்சில் இனிமை இருக்கணும். அதோட கூட வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மேசராசி அன்பர்கள் ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோட கூட உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.